Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட ஆன்மீக விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது தற்போது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ் மாதத்தில் பத்தாவது தை மாதமானது முடிஞ்சு பதினோராவது மாதமான மாசி மாதமானது ஸ்டார்ட் ஆகிருக்கு. மாசி மாதங்கிறது ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். ஆக்சுவலி இந்த மாதத்தில் மிக மிக முக்கியமானது என்னன்னா சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு உகந்த சுப நாட்கள் தான். மாசி மாதங்கிறது கல்யாண மாதம் என்று கூட சொல்லலாம். இந்த மாதத்தில் தாலி கயிறு வந்து நிறைய வந்து பலத்தை பெறும் என்று சொல்லப்படுது. இந்த மாசி மாதத்தில் அதிர்ஷ்டம் கொட்டுற மாதிரி கிரக நிலைகள் அமைஞ்சிருக்கு. அதில் யாருக்கெல்லாம் திருமணம் நடந்தே தீரும், யாருக்கெல்லாம் சுப யோகங்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா உங்கள் ராசிக்கு திருமணம் வந்து நடக்காமல் இருந்ததுன்னா நீங்கள் வீடியோ பார்க்கும்போது மாசியில் உங்களுக்கு திருமணம் நடக்கும்னா எப்போ திருமணம் நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். அதனால் வீடியோ பார்க்கக்கூடிய அனைவரும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு திருமணம்லாம் நடக்காமல் இருந்ததுன்னா திருமணம் நடக்குமா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. மாசி மாதம் ஸ்டார்ட் ஆகி நடந்துகிட்ருக்கு. இந்த மாசியில் முடியறதுக்குள்ளே ஐந்து ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டமானது கொட்டோ கொட்டுன்னு கொட்ட போகுது. அந்த அதிர்ஷ்டம் எந்த ஐந்து ராசிக்கு கொட்ட போகுது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் கொட்டுற மாதிரி இருந்ததுன்னா என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கொட்டும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. சூரிய பகவான் இந்த மாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கும்ப ராசியில் பயணம் செய்வார். அதாவது மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி இரவு ஒன்பது நாற்பது மணிக்கெல்லாம் பயிற்சி ஆகிட்டார். இதனால் இந்த ஒரு மாத மாசி மாத காலத்தில் சூரியன் வந்து கும்பராசியில் தான் பயணிப்பார். இப்படி பயணிக்கிறதுனால சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட பலன்கள் அனுபவிக்கிற மாதிரி சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அது எந்தெந்த ராசிக்காரங்க என்பதை குறித்து தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மாசியில் இன்னும் நிறைய சிறப்பான விசேஷங்கள் தினங்கள்லாம் வரும். மாசியில் என்ன விசேஷ தினங்கள்னு பார்க்கும்போது மாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மக நட்சத்திரம் ஃபஸ்ட்டு விசேஷ நாளாக சொல்லப்படுது. அப்புறம் ரெண்டாவது மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி. மற்ற மாதங்களில் வரக்கூடிய சிவராத்திரியை விட மாசியில் வரக்கூடிய சிவராத்திரி தான் மகா சிவராத்திரி என்று சொல்லப்படுது. அப்புறம் மாசியில் வரக்கூடிய இன்னொரு ஒரு சிறப்பு என்னன்னா பூச நட்சத்திரம். ஏன்னா இந்த பூச நட்சத்திரத்தில் தான் முருகப்பெருமான் அவருடைய தந்தையான சிவபெருமானுக்கு பாட சொல்லி கொடுத்துருக்கிறாரு. அதனால் இந்த மாசியில் இதுவும் ரொம்ப விசேஷமான ஒரு நாள். இப்படி மாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி முக்கிய விசேஷமான நாட்கள்லாம் வருது. இந்த விசேஷ நாட்கள்லாம் வருதுனால இந்த மாசியில் வந்து கண்டிப்பாக வந்து அனைவரும் வழிபாடு செய்ய மறக்கக்கூடாது. ஏன்னா வழிபாடு செய்யறதுக்கு இந்த மாசியில் ரொம்ப உகந்த நாட்களாக இதெல்லாம் வந்து சொல்லப்படுது. சரி, இப்போ சில ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்ட பலன் அனுபவிப்பீங்க அப்படின்னு சொன்னல, அதில் உங்கள் ராசி இருந்ததுன்னா உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்ட பலன் அனுபவிக்க போகிறீங்க அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இருந்ததுன்னா என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு அதிர்ஷ்டம் எந்த ராசிக்கு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா மேசமில் பிறந்த ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. மேச ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி இந்த மாசியில் கிரக நிலைகளால் சமுதாயத்தில் உங்களுக்குன்னு புதிய உறவுகளும் நண்பர்களும் கிடைப்பாங்க. அதற்கான வாய்ப்புகள் அதிகம் உங்களுக்கு உண்டு. அப்புறம் வேலை, தொழில் இது சார்ந்த புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். எதையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் எல்லா வாய்ப்புகளையும் பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த வாய்ப்புகள் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த வாய்ப்பை பயன்படுத்தி வருமானத்தை பெருக்கிக் கொள்ளுங்க. ஆக்சுவலி பண ஆதாயம் பெறுவதற்கு நிறைய உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை இருக்குது. அதனால தான் நீங்கள் வந்து வருமானம் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கும்போதே அதை பயன்படுத்தி பண ஆதாயத்தை பெற்றுக்குங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். அதே போல் உங்களுக்கு நண்பர்கள்லாம் ஏதாவது சில விஷயங்கள் சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு நல்லதாக தான் இருக்கும். அதனால் அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை கன்சிடர் பண்ணி செயல்படுங்க. ஸோ இதுதான் மேச ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்ட அதிர்ஷ்ட பலன். ரெண்டாவது எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிதுனம்ல பிறந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். மிதுன ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசிக்காரங்களுக்கு ஆன்மீக சார்ந்த விஷயங்களில் நாட்டமானது இந்த மாசியில் அதிகரிக்கிற மாதிரி கிரக சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு. அப்புறம் புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நல்ல நிறுவனங்களில் நல்ல வேலை கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் நீங்கள் திருமணம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் திருமண வாழ்க்கை சூப்பராக அமையும். அப்புறம் நீங்கள் காதல் தொடர்பான விஷயங்களில் மகிழ்ச்சிகரமான சூழலை அனுபவிப்பீங்க. உங்கள் காதலை வீட்டில் தெரிவுபடுத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தெரியப்படுத்துங்க. உங்கள் காதல் திருமணத்தில் போய் முடியறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று கிரகநிலைகளால் உங்களுக்கு இதெல்லாம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதற்கேற்ப மிதுன ராசிக்காரங்க செயல்படுங்க.
நெக்ஸ்ட்டு மூன்றாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா சிம்மமில் பிறந்த ராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு. சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசிக்காரங்க உங்களுக்கு தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா பங்கு சந்தைகளில் நீங்கள் பண்ணக்கூடிய லாபம் வந்து பயங்கரமாக உங்களுக்கு இருக்கும். அதாவது தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய பங்கு சந்தைக்காரங்க உங்களுக்கு முதலீடு செய்திருப்பீங்களா, அதுக்கெல்லாம் லாபம் இப்போ கிடைக்கும். செய்யக்கூடிய செயலில் இருந்தாலும் ஒரு பக்கம் பொறுமையும் நிதானமும் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் பணவரவு அதிகரிப்பது உங்களுக்கு தடையே இல்லாமல் இருக்கும். அப்புறம் திருமண உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. அந்த வாய்ப்பு இருக்கும்போதே உங்களுக்கு கல்யாணம் பண்ணுன்ற இதெல்லாம் வந்து முயற்சி பண்ணிடுங்க. அப்புறம் புதிய உறவுகள் நண்பர்கள் உங்களுக்கு கிடைப்பாங்க. அப்படி கிடைக்கிறத ஏற்றுக்குங்க. ஏன்னா அவங்க மூலிமா உங்களுக்கு லாபமானது கிடைக்கும். மெயினாக உங்களுக்கு வந்து சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவும் நீங்கள் முன்னின்று பண்ணிங்கன்னா அது தடையே இல்லாமல் நடக்கும். அதனால் வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் ராசிக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஸோ சிம்ம ராசியை தொடர்ந்து நெக்ஸ்ட்டு எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நான்காவதாக கன்னி ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். கன்னி ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும் அப்படிங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த மாசில கிரக நிலைகளால் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் தாங்க பயங்கர முன்னேற்றமானது ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் நிறைய நலிவுகளை பார்த்து நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அதெல்லாம் உங்களுக்கு சரியாகி இப்போ முன்னேற்றமானது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் நீண்ட நாள் ஆசைப்பட்டீங்கல்ல சில விஷயங்கள், அந்த நீண்ட நாள் ஆசைப்பட்ட சில விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு நிறைவேறும். அப்புறம் வேலை தேடக்கூடிய கன்னிராசிக்காரங்க உங்களுக்கு புதிய வேலைகள்லாம் வந்து கிடைக்கும். கிடைச்ச வேலையை மிஸ் பண்ணாமல் எல்லா வேலையுமே வந்து நீங்கள் பயன்படுத்திக்குங்க. அப்போ தான் நீங்கள் உங்களை நிரூபித்து அடுத்த ஒரு கட்டத்துக்கு போக முடியும். ஸோ கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன் கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் ஃபைனலாக ஐந்தாவதாக எந்த ராசிக்கு அதிர்ஷ்டம்னு பார்த்தீங்கன்னா கும்பமில் பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. கும்பமில் பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். கும்பராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு வேலை கல்வி தொடர்பாக வெளியூர் வெளிநாடு செல்ல முயற்சி செய்தீங்கன்னா அது உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஆக்சுவலி இதில் முயற்சி செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் வந்து உங்களுக்கு அமையும். எல்லாத்துக்கும் மேலே உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு உங்கள் திறமையால் எடுத்த காரியங்களில் வெற்றியானது காண்பீங்க. எல்லாத்துக்கும் மேலே கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்கள் ராசிக்காரங்கிடையே உறவானது மேம்படும். ஸோ கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய கும்ப ராசிக்காரங்க ஒருவர் ஒருவர் மனவிட்டு பேசுங்க.
எந்த அளவுக்கு மனவிட்டு பேசுகிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்குள்ளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் அந்யோன்யம் வந்து கூடும். ஸோ மனவிட்டு பேசுவதற்கு வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது பார்க்கோ இல்லை கோவிலோ இருந்தால் அங்கே கூட போகலாம். ஸோ எங்கே போனாலும் மனவிட்டு பேசுனீங்கனாவே உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ப்ராப்ளங்கள்லாம் வந்து குறையும். ஸோ கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரியான அதிர்ஷ்டம் கிடைக்கும். ஆக மொத்தம் இந்த ஐந்து ராசிக்காரங்களுக்கு தாங்க அதிர்ஷ்டமானது கிடைக்கும். இந்த ஐந்து ராசிக்காரங்க தான் இந்த அதிர்ஷ்ட பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையணுங்கிறதுனால இந்த தாள்களை வந்து ஷேர் பண்ணேன். ஷேர் பண்ணதை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து அவங்களோட ராசி இந்த இதில் இருந்ததுன்னா என்னங்கிற பலனை இதற்கேற்ப தெரிஞ்சு நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் அவங்கவுங்க ராசிக்கு என்னங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான தகவல்கள்லாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மாற்றம் அப்படின்னான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.